Hello guys, welcome to Cricket Thakavalgal. Indian team captain rohitsharma அவர்கள் ஸோ கேப்டன் பதவியிலிருந்து விலக போறாரா? ஸோ அவருடைய கேப்டன்சி இப்போ சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கேப்டன் பதவியிலிருந்து தூக்கணும்னு சொல்லிட்டு பல தரப்பிலிருந்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. ஸோ பிஜிடி தொடரை ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து இந்திய அணி வந்து தொடரை இழந்துடுச்சு. அதே சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கிட்ட ஒயிட் வாஷ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இனிமே ரோஹித் சர்மா கேப்டன் பதவியில் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். பட் இருந்தாலுமே ரோஹித் சர்மா அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஸோ பிடி தொடருடைய நான் இந்த டெஸ்ட்ல இருந்து ஓய்வு அறிவிக்க போறாரா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் பல நியூஸ் வந்து போயிட்டு இருந்தது. ரோஹித் சர்மா அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஸோ நான் வந்து ரிட்டைர்மெண்ட் அறிவிக்கிறேன் நான் உங்ககிட்ட சொன்னேனா? ஸோ கண்டிப்பாக கிடையாது, நான் ரெஸ்ட் தான் கொடுத்துருக்கேனே தவிர ரிட்டைர்மெண்ட் ஆகல. ஸோ ஒரு டீமுடைய நலன் கருதி தான் இந்த ரிட்டைர்மெண்ட்டை வந்து எடுக்கக்கூடிய நிலையில நான் இல்லை, கண்டிப்பாக நான் வந்து ப்ளே பண்ண போறேன், டீமை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா சொல்லியிருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து ஸோ அவருடைய கேப்டன்சியில் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தாலுமே அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து தொடங்க போகுது. அந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு இந்திய அணி இன்னுமே அறிவிக்காம இருக்காங்க. ஸோ ஏன் அறிவிக்காம இருக்காங்க அப்படின்னா இந்திய அணியின் தரப்பிலிருந்து என்ன நிலவரம், ஸோ யாரை கேப்டன்சியாக போடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பிசிசிஐ வந்து ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இனிமே வந்து கேப்டன்சி வந்து ரோஹித் சர்மா வந்து கண்டினியூ பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி டெஸ்ட்டுக்கும் ரோஹித் சர்மாவே கேப்டன்சி வந்து கண்டினியூ பண்ண போறதா பிசிசிஐ வந்து அதிகாரப்பூர்வ தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2025 தொடரில் கண்டிப்பாக ரோஹித் சர்மா தான் கேப்டன்சி பண்ண போறாரு, ஹார்திக் பாண்டியா பண்ண போறாரு, ஒரு பக்கம் பும்ரா பண்ண போறாரு அப்படின்ட்டு பல கேள்விகள் வந்தது, பல நியூஸும் வந்துச்சு. பட் இருந்தாலுமே ரோஹித் சர்மா தான் பண்ண போறாரு அப்படின்றது தெளிவான விளக்கத்தை பிசிசிஐ கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக இந்த மாத இறுதியில் ஜனவரி 19ஆம் தேதி இந்திய அணியின் ஸ்குவாடை வந்து அறிவிக்க போறாங்க. அந்த ஸ்குவாடில் எந்தெந்த பிளேயர் வந்து இடம் பிடிக்க போறாங்க, யார் யார் இருக்க போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ எந்த டீம் வந்து எந்த மாதிரியான லைனப் கொண்டு வர போறாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருந்தாலுமே இந்தியன் டீம் வந்து ஒரு லைனப் வந்து வேணும், இந்த பிளேயரால இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிசைட்ல பார்த்தீங்கன்னா ஜெய்சால் புதுசாக வந்து உள்ள ஆட் ஆக போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை அறிவிக்க போறாங்க, ஸோ எந்த மாதிரியான ஸ்குவாடில் எந்தெந்த வீரர் வந்து இடம் பிடிக்க போறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஜஸ்பிரீத் பும்ரா அவர் வந்து இன்ஜுரி காரணமாக லீக் மேட்ச் மட்டும் ஸ்டார்டிங்கில் லீக் மேட்ச் மட்டும் அவர் ப்ளே பண்ண மாட்டார். ஸோ இந்திய அணி ஒரு வேளை செமிக்கு போனால் அப்படின்னா மேபி வந்து கம்பேக் பண்ணி பும்ரா உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க, ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சியில் இருந்த பல விமர்சனங்களை தாண்டி இப்போ வந்து மீண்டும் வந்து அவருக்கு வந்து கேப்டன் பதவியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களே என்ன வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த T20க்கான அடுத்த கட்டமாக இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு குறி வச்சிருக்காங்க. ஸோ உலகக்கோப்பை வந்து இழந்துட்டோம், பட் இந்த கோப்பையும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட இந்திய அணி கண்டிப்பாக இந்த கோப்பையை வந்து வின் பண்ணுறதுக்கான முயற்சியில் வந்து கண்டிப்பாக சர்மா டீமை வழி நடத்த போறாரு. ஸோ என்ன நடக்க போகுது ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சி பற்றியும் அவர் மீண்டும் கேப்டன்சியாக நியமிக்கப்பட்டதை பற்றியும் உங்கள் கருத்துக்கள் என்ன, ஸோ எந்த மாதிரியான ஸ்குவாடை அறிவிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் சொன்னால், அதே மாதிரி இந்த ஸ்குவாடில் எந்தெந்த பிளேயர் இடம் பிடிச்சா நல்லா இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாராச்சும் இடம் பிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.